Hi viewers, welcome to Mila Wings. இன்றைக்கி நம்ம சேனலில் தீபாவளி ஸ்பெஷல் தேங்காய் பால் முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுக்கு நான் 1 கப் முறுக்கு மாவு சேர்த்துக்கிறேன். இதிலே நாங்கள் உளுந்து சேர்த்து தான் அரைச்சிருக்கோம். நீங்கள் தனியாக பச்சரிசி மாவு எடுக்கிறீங்க அப்படின்னா அது கூடவே உளுந்து வறுத்துட்டு அரைச்சி சேர்த்துங்க. அப்புறம் இது கூட 1 ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அடுத்து 1 ஸ்பூன் உப்பு. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். அடுத்து இதுக்கு தேவையான தேங்காய் பால் 1 கப் நல்லா திக்காக எடுத்து வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கணும். இப்போ இதில் கொஞ்சமாக மாவு எடுத்து முறுக்கு உரையில் சேர்த்து நம்ம முறுக்கு ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து கரண்டியில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். நான் அதில் புழிஞ்சிட்டு நான் எண்ணெயில் சேர்த்துக்க போகிறேன். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு, நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம் முறுக்கை. இதை அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதான், தேங்காய் பால் முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான டேஸ்டியான மொறு மொறுன்னு தீபாவளி ஸ்பெஷல் தேங்காய் பால் முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Mila Wings சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.